வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்த மக்களின் தங்கங்கள் அரசின் முக்கிய அறிவிப்பு. மதுபான சாலைகளுக்கு பூட்டு வெளியான அறிவிப்பு. அஸ்வெசும தொடர்பில் வெளியான புதிய தகவல். கைது செய்யப்பட்ட இளைஞன் திடீர் மரணம். தமிழ் மக்களை இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழும் உரிமை உறுதிப்படுத்துவோம் ஜனாதிபதி அனுர. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினர் வசமிருந்த இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் போலீஸ் மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. பத்திரமுள்ள இராணுவ தலைமையகத்தில் நேற்று குறித்த நிகழ்வு நடைபெற்றது. பதில் போலீஸ் மா அதிபரினால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்னக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபை ஊடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் காரணமாக மதுபான சாலைகள் மூடப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. சுற்றுலா மேம்பாட்டு ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமங்கள் கொண்ட மதுபான விற்பனை நிலையங்கள் தவிர அனைத்து சில்லறை மதுபான சாலைகளும் மே ஆறாம் திகதி மூடப்படும் என்று கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவு முதல் முடிவுக்கு வரும் எனவும் மே மூன்றாம் திகதிக்கு பின்னர் தேர்தல் நாள் வரையான காலம் தேர்தல் அமைதி காலம் எனவும் கருதப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் தமது பிரதேசத்தில் உள்ள உப தபால் அலுவலகத்திற்கு சென்று அந்த அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக தேர்தல் சட்டத்தின் விதிகளின்படி விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு நிறுவனத்தின் தலைவரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும தொகை கிடைக்கப்பெறாத நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எண்ணாயிரத்து ஐநூறு ரூபாவாக இருந்த அஸ்வெசும தொகையை தற்போது பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பதினையாயிரம் ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் தற்போது பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் அஸ்வெசும நிவாரணத் தொகையை பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் முதியோர்களுக்கான கொடுப்பனவு, சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு, அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம், அஸ்வெசும நிவாரணத் தொகை உள்ளிட்ட அனைத்தையும் உயர்த்தியுள்ளதாக அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு அஸ்வெசும தொகையில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று அண்மையில் ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொஸ்கொட காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவர் திடீர் சுகயினம் காரணமாக பலப்பட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் போதைப் பொருளுக்கு மிகவும் அடிமையாகி இருந்தவர் என்றும் அவர் போதைப்பொருள் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் காவல்துறையினரின் தாக்குதலின் விளைவாகவே குறித்த இளைஞன் உயிரிழந்ததாக குடும்ப உறுப்பினர்கள் கூறியுள்ளனர். எனினும் சந்தேக நபர் திடீர் சுகயினம் காரணமாக காவல் நிலையத்தில் மயங்கி விழுந்த பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் மொழி, காணி உரிமை மற்றும் இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவோம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் எதிர்காலமும் மக்களின் நலனும் முழுமையாக தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தே அமையும். என்பிபிக்கு வெளியே எந்த சவாலும் இல்லை. அந்த பிளவுகளையும் எதிர்மாறான நிலைகளையும் நாம் நேருக்கு நேர் எதிர்கொண்டு புதிய சூழ்நிலைக்கேற்ப மாற வேண்டியுள்ளது. நாட்டை மீட்டெடுக்கும் வழியில் எங்கள் அரசு வலுவாக அடித்தளத்தை அமைத்திருக்கிறது. ஆனால் அதன் பலனை சில மாதங்களில் பார்க்க முடியும். ஆனால் அதன் பலனை சில மாதங்களில் பார்க்க முடியாது. எவ்விதமான விரைவு வழியும் கிடையாது. அனைவரும் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு வெற்றிகரமான நாட்டை கட்டியெழுப்பும் கட்டத்தில் நாங்கள் தற்போது நான்கு முக்கிய தூண்களை பதித்திருக்கின்றோம். அவை ஊழலற்ற அரசியல் பண்பாடு, இன ஒற்றுமை, சட்ட ஒழுங்கு, பொருளாதார நிலைத்தன்மை என விவரித்தார். தொழிற்சங்கம் தொடர்பில் கூறிய ஜனாதிபதி, உங்கள் பழைய மனப்பாங்குகளை மாற்றுங்கள். சிறிய விடயங்களை வீதியில் போராட வேண்டியதில்லை. எங்களை வீதிக்கு அழைத்து வர தேவையில்லை. நாங்கள் உங்கள் இதய துடிப்பையும் ஆசைகளையும் உணரும் அரசியல் சக்தி என்றார். அரசாணைகள் சுற்றறிக்கை மூலம் வழங்கப்பட்ட பல சலுகைகள், உரிமைகளை கூட விட்டுவிட்டோம். எங்களுக்கு சற்று நேரம் தாருங்கள். தொழிற்சங்கங்களே, உங்கள் பழைய சிந்தனைகளை கழற்றி புதிய நோக்கத்துடன் நாட்டை கட்டியெழுப்ப நம்முடன் சேருங்கள். அரசு ஊழியர்களுக்காக எவ்வித கோரிக்கையும் இல்லாமல் அடிப்படை ஊதியம், மேலதிக நேர கொடுப்பனவு, வருடாந்த உயர்வுகள், கூடுதல் சலுகைகள் ஆகிய அனைத்தையும் நாங்கள் அதிகரித்து வழங்கியிருக்கின்றோம். தமிழ் மக்களின் உரிமைகள் நிச்சயம் உறுதிப்படுத்தப்படும். தேசிய ஒருமைப்பாடு அவசியமாகும். தேசிய ஒருமைப்பாடின்றி நாட்டில் முன்னோக்கி பயணிக்க முடியாது. தேசிய ஒருமைப்பாட்டுக்கான விரிப்பை வடக்கு கிழக்கு மக்களும் எமக்கு வெளிப்படுத்தியுள்ளனர். இதன் காரணமாக அவர்களின் கட்சிகளை புறக்கணித்து எமக்கு வாக்களித்துள்ளனர். ஆகவே நாம் அம்மக்களை கைவிடப் போவதில்லை. தமிழ் மக்களின் மொழி, காணி உரிமை, வாழும் உரிமை மற்றும் அவர்கள் இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவோம்.
எம்முடைய நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால் இந்த விடயத்தை பூர்த்தியாக்க வேண்டும். பிளவுபடுத்தும் அரசியலை முடிவுற்று ஒன்றிணைந்த அரசியலை உருவாக்குவோம். அந்த அத்திவாரத்தை ஏற்படுத்தியுள்ளோம். இதுவே நாம் பெற்றுள்ள வெற்றியாகும். அத்துடன் பலமான அரசு சேவை அவசியமாகும். நாம் பலமான அரசு சேவையை உருவாக்குவோம். அரசு சேவைக்கு ஆட்சேபையும் மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளோம். நாட்டின் அரசியலில் பரிவர்த்தனை இடம்பெற்றுள்ளது. சட்டம் அனைவருக்கும் சமமாகியுள்ளது. அத்தகைய நாட்டை நாம் உருவாக்கியுள்ளோம். நிறைவேற்றுத்துறை தேசிய மக்கள் சக்தியிடம் உள்ளது. ஆகவே உள்ளூராட்சி மன்ற பிரதேச சபைகளும் தேசிய மக்கள் சக்தி வசமாக வேண்டும். ஆகவே இதன் ஊடாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிகுந்ததாக இருந்தால் அபிவிருத்திகள் தடைப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் அத்துடன் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய, சப்ரகமுக, மேல், தென், கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுக, மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் புத்தளம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில், அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவித்துள்ளது. புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படும் சேவை எதிர்வரும் ஐந்து, ஆறு, ஏழாம் திகதிகளில் நிறுத்தப்படும் என பதில் குடிவரவு குடியகழ்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திகதிகளில் ஏனைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவு இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதில் குடிவரவு குடியகழ்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.